இப்போ வந்துட்டு உலகமே வந்து அழிவை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. பஞ்சாகம் ஜாதகம் எல்லாம் உண்மைதான். ஏதோ ஒரு முறையில் ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்குது. இதுங்களை கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொரோனாவிலே ஆரம்பிச்சிருச்சு. இந்த 6 மாசத்துல கண்டிப்பா வந்துட்டு நீராலையும் நெருப்பாலையும் எரிமலையாலையும் போராலையும் நிறைய காட்டு தீயாலையும் நிறைய அழிவுகள் கண்டிப்பா உண்டு. 280 பேர் அவங்களுடைய ஆத்மாக்கு சாந்தி ஆகுது. துர்மரணம் தான். துர்மரணம் பேய் பிசாசியா மாறுவாங்க.
அந்த ஆத்மா பழிவாங்குதல் அந்த மாதிரியான ஒரு இது இருக்கு.
அடுத்த கணம் அவங்க சாவ போறாங்கன்னு உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, பயணிச்ச அந்த குடும்பங்களுக்கும் தெரியாது. 246 பேர் செத்ததுல ஒருத்த மட்டும் எப்படி குதிச்சு தப்பிச்சான்? அதுதான் அவன் விதி. நம்ம தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான். மனுஷனாக செய்யப்பட்ட ஏவல்கள் வேற, ஜின்னு ஏவல் அதெல்லாம் வேற. ஆனா ஆத்மான்னு சொல்றது வந்து உருவம் இல்லாதது, ஒளிதான். அதை நம்ம பார்க்கலாம். ஒருத்தவங்க மேல வந்து புடிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும் இப்பயும் இருக்குது.
அப்ப அந்த ஆத்மா எல்லாமே வந்துட்டு அலம் மோதிட்டு தான் சுத்திட்டு தான் இருக்கும்.
அலமோதித்தான் இருக்கும். கடல் ஊருக்குள்ள புகுந்து 150 வீடு அடிச்சு அது டெமோ. அந்த மாதிரிதான் ஒண்ணுமே. இது ஆரம்பம், இதுக்கு முடிவு கடல் கிட்ட தான் இருக்குது. நம்ம கிட்ட உங்ககிட்டயோ என்கிட்டயோ எதுவுமே கிடையாது. நிலையில்லாத வாழ்க்கை. இன்னைக்கு படுத்தினா நாளைக்கு கிடையாது. எல்லாரும் நம்ம சாவ போறோம். எல்லாரும் என்ன பண்ணாங்க? கடவுளை தான் கையெடுத்து கும்பிட்டா. உன்னை நான் காப்பாற்ற முடியுமா? என்ன நீ காப்பாற்ற முடியுமா? நம்மளை காப்பாத்துறது யாரு? கடவுளை மட்டும்தான். அது எந்த கடவுளா இருந்தா என்ன, அது அங்காளம்மாவா இருந்தா, ஆண்டவரா இருந்தா, அல்லாவா இருந்தா என்ன,
எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு இது தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி சொல்றீங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதையாவது மாத்திருக்கலாமே அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை வந்து.
யாரோடைய உயிரும் யாரு போறது யாருன்னு நிர்ணயிக்க முடியாது. உஷாரா இருங்க, பத்திரமா இருங்க தான் நம்ம சொல்ல முடியுமா தவிர்த்த, விழிப்புணர்வு தான் நம்ம பண்ண முடியும் தவிர்த்து அதுக்காக நம்ம அவங்க கூட போய் இருக்க முடியாது.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Singanallur KSG College of Arts and Science, JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. UG, PG மற்றும் PhD கோர்ஸ்கள் உள்ளது. BSc Nursing 4 years course, no donation, no capitation. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம், நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. என்னன்னாம்மா, தொடர்ந்து இந்த ஜனவரி மாசத்துல இருந்தே அங்கங்க ஒரு சின்ன சின்ன பேரழிவு ஏற்பட்டுருச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ளைட் கிராஷ் ஒன்று ஏற்பட்டு ஒரு 250 பேர்கிட்ட வந்து உயிர் சேதம் வந்து ஏற்பட்டுருச்சு. ஸோ இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு? ஏன்னா தொடர்ந்து பேரழிவுன்றது நீங்கள் முன்னாடி ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டே தான் இருந்தீங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால இருந்தே வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக பேரழிவு ஆரம்பிச்சுட்டே தான் இருக்குன்றப்போ ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் வந்து பிளேட்டில் இறந்தவங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க குடும்பத்துக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இழப்பு எது வேணாலும் போனாலும் சம்பாரிச்சிடலாம். ஆனால் உண்மையான உயிர் சொந்த பந்தம் போகும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு என்னுடைய ஆறுதலை தெரிவிச்சுக்கிறேன். இழப்பு இந்த ஃப்ளைட் நீங்கள் ஆக்சிடென்ட் சொல்கிறீங்க, எங்கே என்ன நடக்காமல் இருக்குது?
புரியுதுங்களா? நான் 2022லேருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பிறக்கும் போதும் இது இது நடக்குது, இது இது நடக்க போகுது, இது நடக்க போகுது. ஆனால் நம்ம சென்னையில் இது நடந்தது ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. அதோட வந்துட்டு இந்த ஃப்ளைட்டில் இருந்தவங்களும் இறந்துட்டாங்க, டாக்டருக்கு படிக்கிற பிள்ளைங்களும் இறந்துருக்குறாங்க. அந்த பிள்ளைங்களாம் என்ன கனவோட 10 பேரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு டாக்டர் படித்தாங்க, அவங்களும் இறந்துட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்குது. அழிவு நிறையா இருக்குது.
ஏன்னா இப்போ இந்த வருஷத்துல பாதி தான் முடிஞ்சிருக்கு, ஜூன் வரைக்கும் தான் வந்திருக்கு. இன்னும் ஒரு 6 மாசம் இருக்குன்றப்போ மக்கள் எல்லாருக்குமான யோசனை என்னன்னா, இதுக்கப்புறம் தான் இந்த மழை காலமா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல மழை வரதா இருக்கட்டும், எல்லாமே வந்து இதுக்கப்புறம் தான் வரப்போகுதுன்றப்போ ஸோ அதோட பேரழிவுன்றது இந்த வருஷம் இருக்குமா, வேற என்ன மாதிரியான தாக்கம்லாம் வரப்போகுதுன்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளயும் ஓடிக்கிட்டே இருக்கு இப்போ வரைக்கும்.
நான் என்ன சொல்கிறேன்னா, பஞ்சாகம் ஜாதகம்லாம் உண்மைதான், சோழி பிரசனம்லாம் உண்மைதான், இல்லாமலாம் இல்லை. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு வந்துட்டு சொல்கிறவங்க வந்துட்டு நீங்கள் அதை சொல்கிறீங்க இதை சொல்கிறீங்க கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. அதை ஃபஸ்ட்டு நிறுத்தணும். இப்போ வந்துட்டு உலகமே வந்து அழிவை நோக்கி தான் போயிட்டுருக்குது, வேற எதை நோக்கியும் போகல. உலகம் அழிவை நோக்கி தான் போயிட்டுருக்குது. புரியுதுங்களா? ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்குது. புரியுதுங்களா? கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொரோனாவிலே ஆரம்பிச்சிருச்சு அழிவுக்கு அறிகுறிகள். இப்போ இல்லை. புரியுதுங்களா? ரெண்டாவதாகப்பட்டது இப்போ இந்த 6 மாதம் முடிய போகுது. இன்னும் 4 மாதம், இன்னும் 6 மாதம் இருக்குது. இந்த 6 மாதத்துல கண்டிப்பாக வந்துட்டு நீராலையும் நெருப்பாலையும், புரியுதுங்களா, எரிமலையாலையும் போராலையும் நிறைய காட்டு தீயாலையும் நிறைய அழிவுகள் கண்டிப்பாக உண்டு, நிச்சயம் உண்டு, இல்லாமலாம் இல்லை.
ஏன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி போருன்றப்பதான் இந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான ஒரு சில இது நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இந்தியாவை தாண்டி ஏதோ ஒரு முறையில் ஈரானுக்கும் ஈரான் ஈராக்கான ஒரு போர் வந்து நடந்துட்டு இருக்கு, இஸ்ரேல் நடந்துட்டு இருக்கு.
ஈரான் இஸ்ரேல், ஆமாம், ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்துச்சு.
எல்லாம்
அப்புறம் வந்துட்டு இப்போ வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்துட்டு இருக்குது. புரியுதுங்களா? ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் ஒவ்வொரு மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது, நடக்காமலாம் இல்லை, இப்பயும் நடந்துட்டு தான் இருக்குது. அடுத்தது கண்டிப்பாக ஒரு ஒரு நாட்டுக்கும் கண்டிப்பாக போர் நடக்கும். அதுக்கான அழிவு காலம் கிட்ட நெருங்கிடுச்சு. அதுல மக்கள் எத்தனை ஆயிரம் பேர் சாவுறாங்க. தான் உடம்பு செதஞ்சி செதறி, புரியுதுங்களா, சொந்த பந்தத்தை இழந்து, புரியுதுங்களா, ஒரு பக்கம் தண்ணியில, ஒரு பக்கம் எரிமலை வெடிக்குது, ஒரு பக்கம் கடல்ல போற கண்டெய்னர் லாரி கண்டெய்னர் கப்பல் கவுருது, புரியுதுங்களா? அந்த மாதிரி நிறைய நடந்துதான் இருக்குது. நீராலையும் நெருப்பாலையும் நிலத்தாலையும் நடந்துதான் இருக்கும்.
ஏதோ ஒரு மூலையில அசம்பாவிதம் நடந்துகிட்டே தான் இருக்கு இப்போ வரைக்கும்.
ஆமா, இப்ப வான் பரப்புல நடந்துட்டு இருக்குது. புரியுதுங்களா? இப்ப துபாயில பாத்தீங்களா 130 அது 67 மாடி கட்டிடம் எப்படி எரிஞ்சிச்சு, அந்த மாதிரி நடந்துகிட்டே தான் இருக்குது.
ஆனா மக்கள் இந்த இப்போ இருக்க ஜென்ரேஷன் யாருமே இந்த பஞ்சாங்கமா இருக்கட்டும், இந்த ஜாதகம் சார்ந்து இருக்கட்டும், இந்த ஜோசியம் சொல்றவங்களா இருக்கட்டும், இதெல்லாம் போய் சும்மா சொல்றாங்க, இது சும்மா இயற்கையில சும்மா அப்பப்போ நடந்துட்டு போறதுன்ற மாதிரியான விமர்சனம்.
இயற்கை எப்பப்போ நடந்து போகுதுன்னு சொல்றாங்க, இல்லை நான் சொல்லலை. ஆனா வந்துட்டு இப்ப இருக்கிறவங்க அப்படி பேசுறாங்கன்னா வளர்ப்பு அந்த மாதிரி வளர்த்துக்கிட்டு வராங்க. புரியுதுங்களா? இப்போ நம்ம தப்பு செய்யக்கூடாது, நல்லதான் செய்யணும்னு சொன்னா கண்டிப்பா நல்லது செய்ய கடவுள் நம்மளுக்கு துணையா இருப்பாங்கன்னா கண்டிப்பா கடவுள் நம்மளுக்கு துணையா இருப்பாங்க.
உண்மைக்கே கடவுள் துணையா இருப்பாங்க. இதுதான் உண்மை.
ஆனா இப்போ நிறைய பேரோட இன்னொரு கருத்து என்னவா இருக்குனாமா, நான் இது வந்து கேட்கணும்னு இருந்தேன், கடவுள் காப்பாத்திடுவாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வேண்டுறீங்க. இப்போ 236 பேர் 240 பேர் போயிருக்காங்க. அப்ப 240 பேர்ல எத்தனை பேர்?
அந்த ஃப்ளைட் காரு இப்போ நீங்கள் சொன்னதுக்கு நான் சொல்கிறேன். அந்த ஃப்ளைட் ஓட்டும் போது அந்த விமானி என்ன சொன்னார், எல்லாரும் நம்ம சாவ போகிறோம்னு சொன்னு மற்றவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க, கடவுளை தான் கையெடுத்து கும்பிட்டாங்க. அடுத்த கணம் அவங்க சாவ போகிறாங்கன்னு உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, பயணிச்ச அந்த குடும்பங்களுக்கும் தெரியாது. புரியுங்களா? 246 பேர் செத்ததுல ஒருத்த மட்டும் எப்படி குதிச்சு தப்பிச்சான்? அதுதான் அவன் விதி. அதுக்காக அவனுக்கு மட்டும் கடவுள் ஸ்பெஷலாக வந்து காப்பாத்தினாரு இல்லை. புரியுதா? நம்ம தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான்.
ஸோ இதுக்கப்புறம் என்ன மாதிரியான விளைவுகள் தமிழ்நாட்டுக்கு ஏற்படும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ அதுக்கடுத்து சுனாமி வரதுக்கான அந்த ஒரு மாதம் எப்பயுமே டிசம்பர் மாதம் வந்துட்டாலே சென்னை மக்கள் எல்லாருக்குமே ஒரு பதம்.
இப்போ டிசம்பர்ல தான், டிசம்பருக்கு முன்ன அடமழை வரும். ஆனா இப்ப பாத்தீங்களா, இது பருவநிலை பாத்தீங்களா, இப்ப மழை பெய்யுற சீசன் ஆகுது. சித்திரை மழை பெஞ்சா செல்வ மழைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கிராமத்துல எங்க அம்மாலாம் எங்க ஆயாலாம் வந்து அதை சொல்லுவாங்க, சித்திரையில பேஞ்சா மழை செல்வ மழை, எல்லாரும் செல்வ செழிப்பா இருப்பாங்க அப்படின்னு. சித்திரையும் போயிடுச்சு, வைகாசியும் போயிடுச்சு, ஆணியும் வந்துச்சு. புரியுதுங்களா? இப்ப பேஞ்சிட்டே இருக்குது ஒவ்வொரு கண்ட்ரியா. இப்ப நம்மளை சுத்தி இருக்கிற அண்டை மாநிலம் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா. இன்னும் ஆந்திராவுக்கு வரல, கர்நாடகா, கேரளா மாத்துக்கட்டில் வருது. இப்போ தமிழ்நாட்டுக்கு எப்போ வரப்போகுதுன்னு தெரியல.
ஏன்னா எல்லாவோட பருவநிலையுமே அப்படியே முழுசா மாறி மாறி தான் செயல்படுது.
இப்போ நேற்று நியூஸ் பார்த்தீங்களா, கடல் ஊருக்குள்ளே புகுந்து 150 வீடு அடிச்சிச்சு. அது டெமோ. அந்த மாதிரி தான் ஒன்றுமே. 2024 ஜனவரி பிறக்கும் போதே டோக்கியோவை வச்சு நவுத்துச்சு. நான் அப்பயே சொன்னேன் இது டெமோன்னு. அதுக்கப்புறம் எவ்வளோ நடந்துச்சு. அதே மாதிரி இப்பயும் சொல்கிறேன், இது ஆரம்பம். இதுக்கு முடிவு கடவுள்கிட்ட தான் இருக்குது. நம்ம கிட்ட உங்ககிட்டயோ என்கிட்டயோ எதுவுமே கிடையாது.
ஸோ அதுதான் இப்போ அதான் கேட்க வந்தேன். இது ஆரம்பம்ன்றப்போ இது வந்து எப்போ ஸ்டாப் ஆகும், இல்லை நிறுத்துறதுக்கான வழிகள் ஏதாவது இருக்கா, இல்லை இது யார் பக்கம் இருந்து ஸ்டாப் பண்ண, மக்களா சேர்ந்து ஏதோ ஒரு விஷயம் யாரோ செய்யற தப்பு அது வந்து இப்படி ஒரு இதை வந்து உருவாக்குதா, இல்லை என்ன காரணம்?
அப்பெல்லாம் வந்துட்டு கருணையும் மனப்பான்மையும் மனத்தன்மையும் நிறைய இருந்துச்சு உலகத்துல. நீ ஒரு ஆபத்துல உடம்பு முடியாமையோ இல்லை ஆக்சிடென்ட் ஆகியோ இல்லை மற்றதாவோ நீ இருந்தனா உன்னை உடனே வந்து காப்பாத்துறதுக்கு 4 பேர் மனசு துடிக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நம்ம யாருன்னா ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிருந்தா கூட உடனே ஃபோனை வச்சு காட்டுவாங்க, மச்சான் இங்கே பாரு எப்படி ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குறா. அப்போ அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. காப்பாத்துற மனப்பான்மை போயிட்டு காப்பாத்துற தன்மை போயிட்டு இப்போ வந்துட்டு எப்படி இருக்காங்கன்னு தான் காட்டுவாங்க. புரியுதா? உன்னை நீ மின்னுக்கு இருக்கியா, உன்னை தள்ளிட்டு பின்னாடி யார் வேணாலும் வரணும்னு சொல்லிட்டு நினைக்க மாட்டாங்க. உன்னை பின்னாடி தள்ளிட்டு நான் மின்னுக்கு வரணும். உலகம் அதுதான். இப்போ அதை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. யாரோ ஒருத்தவங்க தர்மம் பண்றாங்க, புரியுதுங்களா? 100ல 50% வந்துட்டு 40% வந்து தர்மம் பண்றாங்க, மிச்சம் 60% கர்மம் தான். புரியுதா? நிலையில்லாத வாழ்க்கை. இன்னைக்கு படுத்தினா நாளைக்கு கிடையாது. யாரா இருந்தாலும் சரி.
அப்படிதான் நடந்துட்டு இருக்குது.
ஆனா அப்படி இருக்கும்போது இப்போ இந்த குறி சொல்றவங்களா இருக்கட்டும், அதை சார்ந்து யாராவது ஒருத்தவங்க முன்னெச்சரிக்கையா ஒரு வார்த்தையை வந்து விடுறாங்களாமா. முன்னாடி எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, இந்த வருஷம் இது நடக்க போகுது, இந்த வருஷம் இது இது மாதிரி ஆக போகுது.
இப்போ கூட நீங்க பார்த்துருப்பீங்க சேனல்ல ஒரு பாபான்னு ஒருத்தருக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தீங்களா? பாபா வந்து முன்னே கணிச்சிட்டாரு, இப்படி கணிச்சிட்டாரு, அப்படி கணிச்சிட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எப்போ சொல்லிட்டு இருக்கிறேன்?
2022ன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா, 22 20.
22லேருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி உலகம் அழிவு வரும் அப்படின்னு. புரியுதுங்களா? நிலச்சரிவு வரும், பூகம்பம் வரும், போர் வரும், சண்டை வரும், கொத்து கொத்தா மக்கள் சாவாங்க. நான் சொன்னது எதனா நடக்காம இருந்துச்சா? அது கீழே கமெண்ட்ல கிண்டல் பண்ணுவாங்க. சில பேர் உண்மைன்னு சொல்லிட்டு அந்த நேரம் நம்ம கடவுளை தான் கையெடுத்துக்க முடியும். யார் நீ இருந்தாலும் சரி, நான் உன்னை நான் காப்பாற்ற முடியுமா? என்னை நீ காப்பாற்ற முடியுமா? நம்மளை காப்பாத்துறது யாரு? நம்மளை காப்பாத்துறது யாருப்பா? கடவுளை மட்டும்தான். அது எந்த கடவுளா இருந்தா என்ன, அது அங்காளம்மாவா இருந்தா, ஆண்டவரா இருந்தா, அல்லாவா இருந்தா என்ன, புரியுதா? கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும். இதுதான் உண்மை.
ஆனா அப்படி இருக்கும்போது இப்போ இந்த ஆன்மீகம் சார்ந்த ஆட்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா வந்து மறைய ஆரம்பிச்சிட்டாங்கன்றத தாண்டி அப்படியே மீடியாவில இருந்தும் மக்கள் கிட்ட இருந்துமே ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் என்ன சொன்னாலும் இவங்க நம்ப மாட்டாங்க, இவங்களுக்கு முன்னெச்சரிக்கையா நம்ம ஒரு விஷயம் சொல்றோம், ஆனா திருப்பி நம்மளே வந்து விமர்சனம் பண்றதுக்கு ஒரு இதா வந்து உண்டாக்கிறாங்கன்னு சொல்லி இப்ப அதையுமே சொல்றதுக்கு எதுக்கு சொன்னாலும் இவங்க கேட்க போறது இல்லைன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்களேம்மா இப்போ.
கண்டிப்பா உண்மை அதான். நல்லது சொன்னாலும் கெட்டதான் பேசுவாங்க இப்போதைக்கு இருக்கிற உலகம். புரியுதா? நீ ஏன் நல்லா இருக்கிற, நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. புரியுதா? அதனால தான் நான் கூட வந்துட்டு பேட்டி கொடுக்கறத அவாய்ட் பண்ணிட்டேன். நீ புள்ளன்னு சொன்னதால தான் நான் வந்து பேட்டியை கொடுக்குறேன். ஏன்னா நான் கொடுக்க மாட்டேன், எனக்கு கொடுக்கணும் அவசியமும் கிடையாது. புரியுதா? என்னதான் நான் இப்போ என்ன சொல்றதுன்னா ஓப்பனா என்னதான் நான் பார்த்துக்க முடியும், என்ன நம்பி இருக்கவங்க நான் பார்க்க முடியும். எல்லாருடைய மனசு இப்போ அப்படிதான் போயிடுச்சு. அப்போ அப்படி கிடையாது. நீயும் பார்க்கணும், என்னையும் பார்க்கணும், மற்றவங்களையும் பார்க்கணும். அதுதான் தர்மம். என்னது? அதுதான் தர்மம். நம்மளை மட்டும் பார்க்கணும் சுயநலவாதி, அது செய்யறது கர்மம். நம்ம 3 வேளை ஆண்டவன் நம்மளுக்கு எல்லாமே கொடுத்துருப்பாரு, 10 வகை பதத்தோட. ஆனா அந்த 3 வேளையும் சாப்பிடல, ஒரு வேலைக்கு போயிட்டு வந்து நைட்ல ஒலை வச்சு சாப்பிட்றவங்க இன்னமும் இருக்கிறாங்க. அந்த நம்ம ஒரு வேளை சாப்பிட்றத அவங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு கடவுள் நம்ம அவங்களுக்கு ஒரு வேளை கொடுத்தாங்கன்னா கடவுள் நம்மளுக்கு 4 நாள் சாப்பாடு நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதுதான் உண்மை. இது நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார். புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
அதே மாதிரிமா இப்ப இந்த ஃபிளைட் கிராஷ்க்கு அப்புறம் நிறையா இந்த ஆன்மீகம் சார்ந்த ஆட்கள்லாம் இன்டர்வியூ கொடுத்தாங்க. அதுக்கு கீழே கமெண்ட்ல ஃபுல்லாமே எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு இது தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி சொல்றீங்களா, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதையாவது மாத்திருக்கலாமே அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை வந்து.
யாரோடைய உயிரும் யாரு போறது யாருன்னு நிர்ணயிக்க முடியாது. புரியுதா? இதுதான் உண்மை. நான் எப்பயுமே கடவுளுக்கு அப்புறம் டாக்டரை தெய்வமா நினைப்பேன். புரியுதா? நம்மளை காப்பாத்துறவங்க அவங்க தான். கடவுளுடைய மறுபிரிவே டாக்டருங்க இருப்பாங்க. நான் நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்கேன். புரியுதுங்களா? இதுதான் உண்மை. உயிரை எடுக்கிறதுக்கும் உயிர் போற வைக்கிறதுக்கும் அவங்களுக்கு தான் இது இருக்குது, தவிர நம்மளுக்கு எதுவும் கிடையாது. நம்ம ஆபத்து வரப்போது தான் உணர்வு பூர்வமாக நம்ம கணிக்கும் போது தான் நம்ம சொல்ல முடியும். 2004 சுனாமி வந்துச்சு. புரியுதுங்களா? அந்த கடற்கரையில் உட்காந்து கொஞ்சம் நஞ்சம் அக்குறுமணியம் கிடையாது.
கடல் பொறுத்த வரைக்கும் பொறுச்சு, அதுக்கப்புறம் பொங்குச்சு, அதுக்கு சுனாமின்னு பேர் வச்சுட்டாங்க. அந்த மாதிரி தான் எல்லாமே, புரியுதுங்களா? எல்லாமே வந்துட்டு பொறுக்கிற வரைக்கும் தான் பொறுப்பாங்க.
எனக்கு என்ன ஒரு கேள்வின்னா, எதிர்காலத்தை முதல்ல கணிக்க முடியுமா? இதான் நடக்கும், இது இந்த நாள்ல இது நடக்க போகுது அப்படிங்கிறத எதிர்காலத்தை வந்து கணிக்க முடியுமா?
எதிர்காலத்தை அவ்வளோ துல்லியமாக கணிக்கிறதுக்கு நம்மளால முடியாது, புரியுதுங்களா? அதுக்குன்னு சில மக்கள் இருந்தாங்க, பாரம்பரிய மக்களாக கால முன்னாடி இருந்தாங்க, அரச வம்சத்தில் இருக்கும்போதெல்லாம் இருந்தாங்க.
முன்னாடி இருந்தாங்க.
1300 வருஷத்துக்கு முன்னாடி கல்வெட்டில் தஞ்சை கல்வெட்டில் போய் பாருங்க, ஒரு கூத்தாடி தான் இந்த நாட்டை ஆளுவாங்கன்னு எழுதியிருக்காங்க. அப்ப எப்படி தெரியும்? அப்ப எப்படி தெரியும்? அப்பயே தெரிஞ்சாலும் கல்வெட்டில் எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்துட்டு இப்போ நம்ம சொல்ல முடியாது. உஷாரா இருங்க, பத்திரமா இருங்க தான் நம்ம சொல்ல முடியுமா தவிர்த்த, விழிப்புணர்வு தான் நம்ம பண்ண முடியும் தவிர்த்து அதுக்காக நம்ம அவங்க கூட போய் இருக்க முடியாது. நீ இருக்க முடியாது, நானும் இருக்க முடியாது. ஏன்னு கேட்டால் அந்த ஆபத்து நம்மளுக்கும் தான்.
நான் அதே மாதிரி இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி இந்த இறந்தவங்களை பத்திலாம் பேசும்போது நிம்மதியா அந்த ஒரு வயது முடிஞ்சக்கப்புறம் இறந்தவங்களோட ஆத்மா வந்து போயிடும், ஆனா அதுக்கு நடுவுலயோ இல்ல ஆக்சிடென்ட்ல இறந்தவங்களோட ஆத்மா வந்து அங்கங்க அலைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமா,
இப்போ ஒரே இடத்துல 240 பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க. 240 பேருமே துர்மரணம் தான்.
துர்மரணம் தான். 240 பேர்ல 280 பேர் துர்மரணம் தான், துர்மரணம் தான்.
அப்ப எல்லாருமே துர்மரணம்ன்றப்போ
அவங்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி ஆகுது. ஆத்மானா என்ன தெரியுமா? ஒரு அரிசி இருக்குல்ல, அந்த அரிசியோட 1000 நுனிகள் தான், ஒரே ஒரு நுனி தான் நம்மளுடைய ஆத்மா, புரியுதுங்களா? அந்த ஆத்மா தான் அலமோது, மொத்தம் மிச்சம் எதுவுமே கிடையாது. இதுதான் உண்மை, புரியுதுங்களா?
ஸோ அப்ப அந்த ஆத்மா எல்லாமே வந்துட்டு அலம் மோதிட்டு தான் சுத்திட்டு தான் இருக்குமோ?
அலமோதித்தான் இருக்கும், சுத்தித்தான் இருக்கும். நீங்க நிறைய இதுல பார்த்துருப்பீங்க, அம்மா நான் வீட்டில் இருக்கிறேன், ஒரு உருவம் போகுது, ஒரு உருவம் வருது, ஏதோ நம்மளை போட்டு மிதிக்குது. மனுஷனாக செய்யப்பட்ட ஏவல்கள் வேற, சூன்யம் வேற, பில்லி சூன்யம் இல்ல, ஜின்னு ஏவல் அதெல்லாம் வேற. ஆனால் ஆத்மான்னு சொல்றது வந்து உருவம் இல்லாதது, ஒளிதான். அதை நம்ம பார்க்கலாம். துர்மரணமா பேய் பிசாசியா மாறுவாங்க. ஒருத்தவங்க மேல வந்து பிடிச்சிக்கிட்டு ஆடிக்கிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும், அவங்க வீட்டு அட்ரஸ் முதல் கொண்டு சொல்லுவாங்க.
ஓ, ஆத்மா வந்து ஒருத்தவங்க மேல ஏறிட்டான்.
ஆ ஆ நிறைய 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 பார்த்துருக்கேன், நிறைய அனுபவிச்சிருக்கிறேன். அதால புரியுதுங்களா? இப்பத்தி காலத்துல பேய் இருக்குதான்னு கேட்குறாங்க.
இப்ப அந்த ஆத்மா பேயவே நம்புறதுக்கான ஆட்கள் வந்து நிறைய பேர் வந்து இல்ல.
இன்னைக்கும் நீங்க கிராமத்து பக்கம் போங்க, நான் சொல்றது கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இங்க நடந்த கதையை சொல்றேன். அப்பெல்லாம் வந்து காடு, இது ஃபுல்லாவே இதெல்லாம் சரியான காடு. இந்த வீடுகள்லாம் எதுவுமே கிடையாது. இந்த வீடும் இப்போ ஒரு சின்ன வீடுங்க இருக்கும், மிச்சதெல்லாம் கிடையாது. அந்த வீடு, இந்த 3 வீடு தான். எங்க அப்பா கூட வருவேன், நான் கண்ணு இதில் பார்த்துருக்கேன். இங்க நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஆனா இப்போ நான் பார்க்கல.
அது அந்த காலங்கள் மாற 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 இப்போ நான் பார்க்கறதில்ல. ரோடாச்சு, வீடாச்சு, இப்போ எல்லாமே சுற்றி இதுவாயிடுச்சு. ஆனால் அப்போ ஆனால் கிராமத்துங்களை இப்பயும் இருக்குது. பா ஒண்டியா போகாத, முனி அடிச்சிரும், காடேரி அடிச்சிரும்,
தனியா கறி வாங்கிட்டு போகாத
போகாத அப்படிலாம் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு உண்மை சாத்தியம். புரியுதுங்களா? கிராமத்தில் இருக்கிற நடைமுறைகள் இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்குது. சிட்டியில் நடக்கிற நடைமுறைகள் நடந்துகிட்டு தான் இருக்குது.
சரி, இப்ப என்னன்னா இப்ப அந்த துர்மரணம் அடைகிறாங்களம்மா, இப்ப அவங்களுக்கான ஆத்மா சாந்தி அடைறதுக்கான வழிபாடுகள் ஏதாவது இருக்கா? இல்ல இது இது பண்ணணும். இப்போ வந்துட்டு ஒரு குடும்பத்தை சார்ந்த 4 பேர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஃபேமிலியா போகும்போது ஒரு 4 பேர் சேர்ந்து அப்பா அம்மா பசங்க எல்லாருமே செல்ஃபி எடுத்திருந்தாங்க. அந்த போட்டோலாம் வந்துருந்துச்சு.
குழந்தைங்க பார்த்தேன்,
ஸோ அவங்களோட இறந்தப்போ அவங்களோட ஆத்மா எல்லாமே வந்து இப்போ சாந்தி அடையணும்னா அதுக்கான வழிபாடுகள் ஏதாவது இருக்கா? இந்த மாதிரிலாம் பண்ணணும், அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க இது இதெல்லாம் பண்ணணும் அந்த இதுக்கு.
கண்டிப்பாக அவங்களுக்கு சாந்தி பூஜை பண்ணலாம், கடலில் போய் பால் ஊற்றலாம்.
ஆனா இதுல வந்து அந்த ஆத்மா பழி வாங்குதல் அந்த மாதிரியான ஏதாவது ஒரு இது இருக்குமா?
பழி வாங்குற ஆத்மாக்கெல்லாம் இப்போ துர்மரணம் இறந்தாங்க, பிளைட்டு இருந்தாங்க, அதெல்லாம் கிடையாது. அது வந்து இயற்கையாக வந்துட்டு அவங்க நினச்சி பார்க்காத கற்பனைக்கு அப்பாற்பட்டது இது. துர்மரணம் சொல்றது லாரியில் அகோரமாக ஆக்சிடென்ட் ஆனவங்க, ட்ரெயினில் அகோரமாக ஆக்சிடென்ட் ஆனவங்க, தூக்கு மாட்டி செத்தவங்க, 10 லிட்டர் கிருஷ்ணால் ஊற்றி கொளுத்திக்கிறவங்க, அந்த உயிர் போகும்போது கூட அந்த வலி, அந்த மனசு, அந்த வலி, இவனை நம்ம எதனா பண்ணணும், இவளை எதனா பண்ணணும், அப்போதான் அவங்க ஆத்மாவா மாறி கண்டிப்பா பண்ணுவாங்க. வண்டியில போகும்போது பிடிச்சி தள்ளுவாங்க. அதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது.
அப்பனா இந்த ஆத்மா வந்து அந்த அளவுக்கு ஒரு கிடையாது.
கிடையாது.
இது வந்து ஓகேம்மா, நன்றிம்மா, thank you.
நன்றி நன்றி.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Singanallur KSG College of Arts and சயின்ஸில் JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.